கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலியர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா, ஜாலி.
அற்புதம் ஆச்சரியம் பச்சை செடி தீயெறியுது. அற்புதம் ஆச்சரியம் பச்சை செடி தீயெறியுது. தக தகவென தீயெறிஞ்சு கொத்து செடி கருகல. தங்கமய ஜோதிங்க பரிசுத்த ஜுவாலைங்க தாசனான மோசேயும் தயங்கி வரும் காட்சிங்க. தலைவனாக மோசே மாற தெய்வம் தந்த காட்சிங்க. அற்புதம் ஆச்சரியம் பச்சை செடி தீயெறியுது. அற்புதம் ஆச்சரியம் பச்சை செடி தீயெறியுது. திக்குவாயும் மந்த நாவும் எந்த சொந்தம் தானுங்க. சொந்த புத்தி மந்த புத்தி என் நிலம மோசங்க என்று சொல்லும் மோசேக்கும் பதிலளித்தார் பாருங்க. தமது வேலை செய்பவரின் குறைகள் தீர்க்கும் சாமிங்க. அற்புதம் ஆச்சரியம் பச்சை செடி தீயெறியுது. அற்புதம் ஆச்சரியம் பச்சை செடி தீயெறியுது. தேவன் தந்த திருப்பணியை தட்டி கழிக்க நினைத்தாலும் மோசமல்ல மோசே நீ மோசங்களை மாற்றுவார் என்று சொன்ன கர்த்தர் தானே உன்னை பார்த்து கேட்கிறார். சாக்கு போக்கு சொல்லாமல் சிலுவை செய்தி கூறுவாய். அற்புதம் ஆச்சரியம் பச்சை செடி தீயறியுது. அற்புதம் ஆச்சரியம் பச்சை செடி தீயறியுது.
ஹாய் ராஜா, வணக்கம்.
அண்ணே தோத்துறோம் தோத்துறோம்.
Very good. இன்னைக்கு தோத்திரம் போடுறத பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அண்ணே
என்னடா இன்னைக்கு என்ன செய்தி கொண்டு வந்திருக்க?
அண்ணே, இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போகிறேன்.
ஓ, இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போறியா? வெரி குட், சொல்லேன், என்ன கதை சொல்ல போற?
அண்ணே, என் ஃப்ரெண்டு நாய்க்குட்டி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான்.
ஓ, நாய்க்குட்டி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டான். சரி, நாய்க்குட்டி கிடைச்சதா?
கேளுங்கண்ணே கதையை. நாய்க்குட்டி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டானா அவங்க அப்பாட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான். ஆனால் அவங்க அப்பா இன்னைக்கு வாங்கி தரேன் நாளைக்கு வாங்கி தரேன்னு ஏமாற்றிக்கிட்டே இருந்தாங்களா.
ஐயோ, அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அவனுக்கு? மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குமே.
ஆமாண்ணே, அவன் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தானா. ஒரு நாள் அவங்க அப்பா கூட ஜீப்பில் அப்படியே போய்கிட்டே இருந்தானா.
அவங்க அப்பா கூட ஜீப்பில் போய்கிட்டு இருந்தானா? சரி.
போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஜீவுக்கு முன்னால் ரெண்டு நாய்க்குட்டினை அப்படியே மெதுவாக நடந்து போய்கிட்டே இருந்துச்சா.
ஓ, ரெண்டு நாய்க்குட்டி அப்படியே மெதுவாக நடந்து போய்கிட்டே இருந்துச்சா? சரி.
அந்த நாய்க்குட்டி ரெண்டையும் அப்பா அப்பா அந்த நாய்க்குட்டி எடுத்தாங்கப்பா அப்படின்னு இந்த தம்பி கேட்டானா.
சரி, அவங்க அப்பா உடனே எடுத்து கொடுத்துருப்பாங்க.
ஆமாண்ணே, ரெண்டு நாய்க்குட்டி எடுத்து ஜீப்பில் ஏற்றிட்டாங்களாம். ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு.
ஓ, ரெண்டு நாய்க்குட்டியும் ஜீப்பில் ஏற்றியாச்சு, அவனுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆ சரி, அப்புறம் என்ன நடந்துச்சு?
அண்ணே, அந்த ரெண்டு நாய்க்குட்டியும் அவன் சூப்பராக வளர்க்க ஆரம்பித்தான். அதுக்கு பால் பிஸ்கட்டு நல்ல சாப்பாடுலாம் கொடுத்து சிறப்பாக வளர்த்தானே.
ஓ, அது நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்துருக்குமே.
ஆமாண்ணே, அது நல்லா கொழு கொழு நல்லா வளர்த்தான். அது மாத்திரம் இல்லைண்ணே,
வேற என்ன?
அதை நல்லா அதுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்தான்.
என்ன ட்ரைனிங் கொடுத்தாண்டா?
அதுக்கு அந்த அவனுடைய பேப்பர் போடுவாங்களா, அந்த பேப்பரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவன் டேபிளில் கொண்டு வைக்கும். அவன் சப்பல்லாம் அங்கங்கே கிடக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த நேராக கொண்டு அந்த ஸ்டாண்டில் கொண்டு வைக்கும்.
ஓ, வெரி குட், நல்ல காரியங்கள்லாம் செய்த. அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்தானா?
ஆமாண்ணே, அதையும் அதை செஞ்சுக்கிட்டு நல்லா சூப்பராக அது விளையாடிக்கிட்டே இருக்கும். அவன் பால் போட்டான்னா பாலை பிடிக்கும், அவன் ஜம்ப் பண்ணும், கொதிக்கும், கோன்னா ஓடும், அவன் கம்னா வரும், டேக் இட்னா எடுக்கும்.
ஓ, எவ்வளோ காரியம்ப்பா. சார், அவன் நல்ல ட்ரெயின் அப் கொடுத்துருக்கான், உண்மையிலே நல்லா தான் வளர்த்துருக்கான். அந்த நாய்க்குட்டி உண்மையிலே ஒரு சிறந்த சிறப்புள்ள நாய்க்குட்டியாக இருந்திருக்கும்டா.
ஆமாண்ணே, எல்லாரும் பார்த்து அதை ஆச்சரியப்பட்டாங்க. அந்த அளவுக்கு அவன் நல்லா கொழு கொழு நல்லா அழகாக சூப்பராக வளர்த்துட்டான்.
ஆ, அப்புறம் என்னாச்சு?
அண்ணே, அவனுக்கு ஹாப்பி பர்த்டே வந்ததுண்ணே.
ஓ, அவனுக்கு ஹாப்பி பர்த்டே வந்துச்சா? சரி, ஹாப்பி பர்த்டேனா ஜாலி சந்தோஷமாக தான் இருக்கும்.
அன்னைக்கு அவங்க அப்பா கூட வேலை பார்த்த போலீஸ் அதிகாரி எல்லாரையும் டின்னருக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
அப்போ எல்லாரும் வந்திருப்பாங்க. அப்புறம் என்னாச்சு?
அங்கே பெரிய டின்னர் நடந்ததா எல்லாரும் அவனுக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. எல்லாம் விலை உயர்ந்த கிஃப்ட்டு.
ஓ சூப்பர், அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்.
அண்ணே, அது மாத்திரம் இல்லைண்ணே, அவனுக்கு ஜாலியாக இருந்தது அன்னைக்கு.
ஓ சரி.
அந்த ஜாலியில் நாய்க்குட்டி ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அப்படியே விளையாடிக்கிட்டே இருந்தான்.
ஓ, அது பிறகு நாய்க்குட்டியை பிடிச்சி விளையாடிக்கிட்டே இருந்தானா?
ஆமாண்ணே, அவன் திடீர்னால அந்த ஒரு சார் ஒரு அங்கிள் இருக்காங்களா, அவங்க அப்படியே கீழே பார்த்துக்கிட்டே போனாங்க.
கீழே பார்த்துக்கிட்டே போனாங்களா? என்னாச்சு?
அண்ணே, எதையோ தொலைச்சிட்டாங்க போல்.
ஓ, எதையோ தொலைச்சிட்டாங்களா?
அப்புறம் அந்த அண்ணன் அங்கிள்கிட்ட போய் கேட்டேன், என்ன கீழே பார்த்துக்கிட்டே வரீங்க, எதையும் தொலைச்சிட்டிங்களான்னு கேட்டேன். அங்கிள் சொன்னாங்களாம், என்னுடைய விலை உயர்ந்த கோல்டு வாட்ச் ஒன்று கீழே விழுந்துட்டு அது எங்கே தொலைஞ்சதுன்னு தெரியலை அப்படின்னு சொன்னாங்க.
சரி, கோல்டு வாட்சி தொலைஞ்சிட்டு கிடச்சதா என்ன?
கதையை கேளுங்கண்ணே. அப்புறம் அந்த தாய் என்ன செஞ்சானா தெரியும், தன்னுடைய ரெண்டு குட்டி நாயும் ஜிம்மி கம்கியர் அப்படின்னு கூப்பிட்டானா ரெண்டும் ஓடி வந்தது.
சரி, ஓடி வந்தது.
இந்த அங்கிளை கூப்பிட்டு அவங்களுடைய ஹேண்ட்ஸ், அதாவது அவங்களுடைய கரங்களை அப்படியே ஓர்ந்து பார்க்க சொன்னான்.
ஓ, கைகளை ரெண்டையும் மோந்து பார்க்க சொன்னானா?
அண்ணே, அந்த வாட்சி ஓட்ட கையண்ணே
ஓ, வாட்ச் போட்ட கையை. அப்புறம் என்னாச்சு?
ஓர்ந்து பார்த்ததான் உடனே கோ டேக் it அப்படின்னு சொன்னானா உடனே அப்படியே ரெண்டு குட்டியும் ஓடிச்சு. கொஞ்ச நேரம் தான் இருக்கும், ஓடி வந்து வாட்ச் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு.
ஓ, கொஞ்ச நேரத்துக்குள்ள வாட்ச் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டா? ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
அதான் சந்தோஷத்தோட அந்த வாட்சை வாங்கிட்டு அந்த அங்கிள் எங்கள் அப்பாட்ட போய் சொல்லியிருக்காங்க, உங்கள் நாய்க்குட்டி ரெண்டும் ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயையோ, ரெண்டு நாய்க்குட்டி அவங்க டிபார்ட்மெண்ட் கொடுத்தாச்சுன்னா நீ செல்லமாக வளர்க்குற நாய்க்குட்டி இல்லடா.
அதான் அவன் செல்லமாக வளர்க்குற நாய்க்குட்டி தானே. உடனே என்னாச்சுன்னா அவனுக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு அவங்க அப்பா வந்து சொன்னாங்க, ரெண்டு நாய்க்குட்டியும் நீ டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துரு.
ஐயையோ, அவன் என்ன செஞ்சான்?
அவனுக்கு கண்ணீர் வந்துட்டு.
ஐயையோ, சரி,
அவன் ஒரு நாய்க்குட்டியாவது கொடுக்கியா அப்படின்னு கேட்டாங்க. என்னால் ரெண்டு நாய்க்குட்டி கொடுக்கவே முடியாது முடியாது முடியாது.
அது கட்டாயமாக கொடுக்க முடியாது, ஏன்னா நீ செல்லமாக பாசத்தோடு வளர்க்குற நாய்க்குட்டி இல்லடா. அப்புறம் என்னாச்சு?
அண்ணே, அந்த அங்கிள் எங்கள் அப்பாட்ட வயான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா. நானும் பக்கத்தில் போனேன்னா எங்கள் அப்பா சொன்னாங்க, டேய் அவங்க எவ்வளோ விலை உயர்ந்த கிஃப்டெல்லாம் உனக்கு கொடுத்துருக்காங்க, நீ ஏன் கொடுக்க மாட்டுக்க அப்படின்னு சொன்னாங்கண்ணே.
ஓ, உன் பர்த்டேக்கு அவங்க விலையுயர்ந்த கிஃப்ட்லாம் கொடுத்துருக்காங்க, நீ ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உனக்குள்ள மனசுக்குள்ளே கொடுக்கணும்னு என்ன வந்ததா?
அண்ணே ஆமாண்ணே.
ஆனால் ரெண்டையும் சேர்த்து தான் கொடுவேன், அதை தனியாக பிரிக்க மாட்டேன்.
ஓ, 2 நாய்க்குட்டியும் சேர்த்து கொடுக்குற அளவுக்கு உனக்கு சந்தோஷம் வந்துட்டு, மன நிறைவோடு நீ கொடுக்குறப்போ.
ஆமாண்ணே, ரெண்டையுமே கொடுத்துட்டேன்.
ஸோ 2 நாய்க்குட்டியும் கொடுத்தாச்சு, ரைட்டு. இப்போ?
அண்ணே அது கொடுக்கறதுனால சந்தோஷம் தானே?
ஆமாம், சந்தோஷம்தான்.
ஆனால் எனக்கு அதே அடுத்த பர்த்டேயில் அவங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து எனக்கு ஒரு நாய்க்குட்டி கொடுத்தாங்க.
ஓ, அடுத்த பர்த்டேயில் அதே மாதிரி ஒரு நாய்க்குட்டி உனக்கு கொடுத்தாங்களா?
ஆமாண்ணே, எனக்கு சந்தோஷம் தானே?
உண்மைதான்டா. கொடுக்கிறவர்கள் ஒருபோதும் குறைவடைவதில்லை. வேதவசனம் சொல்லுதுடா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நமக்காக வந்து சிலுவையிலை மரித்து உயிர் தியாகம் செய்தார். அவர் நமக்காக கொடுத்த அந்த தியாகத்தை போல நாமும் மற்றவர்களுக்கு கொடுக்கறதுல குறைவே இல்லை. கொடுப்பவர்களுக்கு கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதத்தால் கொடுப்பார். பாத்தியா, கொடுத்துறவங்களுக்கு திரும்பவும் ஒரு நாய்க்குட்டி என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு.
ஆண்ணே, எனக்கு சந்தோஷண்ணே, ரொம்ப சந்தோஷம். Thank you so much. Bye bye.
அப்பா, வார்த்தையில் மகிழ்ச்சி. நம்ம மக்கள்லாம் வேத வார்த்தையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. வார்த்தையின்படி நடந்து, யோ, இதுக்காகத்தான் இந்த ஒரு நல்ல ஒரு டெஸ்ட் வச்சுருக்கோம் நம்ம கம்பெனி சார்பாக. சூப்பராக பரிசு ஆடும் கொடுத்தாச்சு. வருவாங்கல்ல, பரிசுனா நம்ம மக்கள் ரொம்ப ஆர்வமாக வருவாங்க. பெஸ்ட்டு யாரோ அவங்களுக்கு பரிசு கொடுத்துட வேண்டியதான்.
Sir, praise the Lord sir.
வாங்க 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 வா, Praise the Lord. ஓ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்கும்போது.
உங்களுடைய அந்த போட்டியில் கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பேன் சார்.
ம் ம் ஓ, அப்படியா? முதலே போட்டி விஷயத்துக்கு வந்துட்டீங்களே.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ, உங்கள் ஆ
ஆடை பார்த்தேன் சார். ஆடை பார்த்தோன்னே கண்டிப்பாக ஹல்லேலூயா, எனக்கு தான் பரிசு சார்.
ஆ ஓ ஓ, ஆண்டவரே சொல்லிட்டாருங்க.
ஆமாம், ஆண்டவர் 43 தடவை பைபிள் வாசிச்சிருக்கேன் சார்.
சரி, எத்தனை தடவை?
43 தடவை சார்.
உங்கள் பேர் என்ன பேர் சொன்னீங்க?
சாலமோன் செல்வராஜ் சார்.
ஆ, செல்வராஜ். ஆ, சரி.
அந்த வேத வசனம் என்னை ஒரு சாந்த சுரூபியாய் மாற்றிவிட்டது.
ஆ,
பைபிள் எனக்கு அப்படி வேதாகமம் தாகமாக இருக்கும்.
அப்படியா?
இரவும் பகலும் அதை நான் உண்ணுவேன்.
ரொம்ப சந்தோஷம். 43 தடவை. அப்போ உங்கள் வீட்டில் பைபிள், இது எத்தனாவது பைபிள்?
43 இது 53வது பைபிள்.
43 தடவை வாசிருக்கீங்க. நான் 53 பைபிள்.
அதுக்குள்ள கிழிஞ்சிருது.
பிள்ளைங்க எதுவும் கிழிச்சிட்டாங்களா?
நோ, வாஸ்து வாஸ்து என் கண்ணீர் அதை கிழித்து விட்டது.
ஆ, வாப்பா, சே, உடம்பெல்லாம் புல்லரிக்கி.
ஆ சார்,
நீங்கள் அங்கே கொஞ்சம் இந்த சின்ன ஒரு வாசல் இருக்குல்ல, இது வழியே உள்ளே போய் அங்கே உட்காருங்க.
அல்லங்களா?
ம், ஆமாம்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
ஆ, சரி, வாங்க வாங்க, வரிசையாக வாங்க. வேகமாக வந்துட்டிங்கன்னா நம்ம அந்த டெஸ்ட்டு உங்களுக்கு நாங்கள் பரிசு கொடுக்க தயாராக இருக்கும். ரொம்ப நல்ல வசதியாக இருக்கும்.
அண்ணா தோத்துறோண்ணே.
தோத்துறோம் தம்பி. உங்கள் பேர்?
மோசஸ்.
மோசஸ். அழகான பேர் வச்சுருக்கீங்களே. சரி, சிறந்த ஒரு தலைவனுடைய பேர் வச்சுருக்கீங்க.
அண்ணே.
உங்கள் அப்பா அம்மா வச்சுருக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. சரி, பைபிள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
நான் ஆடை பார்த்தீங்களா, வார்த்தையில் மகிழ்ச்சி.
அம்மா.
ஆமாம், பைபிள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் பாப்போம்.
அண்ணே, நான் நின்னாலும் நடந்தாலும் எப்பவும் பைபிள் என் கூட தான் இருக்கும்.
ஆ ஆ ஓஹோ.
உட்கார்ந்துருந்தாலும் படுத்து தூங்குனாலும் என் தலைமாட்டில் வச்சு தூங்கும்ல.
ஆ உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது தலைமாட்டில் வச்சுருப்பீங்களா? ஆ ஆ ஓ,
உட்காந்துருக்கும் போதும் கையில் இருக்கும், தூங்கும்போது தலைமாட்டில் இருக்கும்.
தலைமாட்டில்
தலைமாட்டில் வச்சுருப்பேன்.
தலையணைக்கு பதில் வைக்க மாட்டேன் அப்படி இல்லையே?
இல்லை, என் பக்கத்தில் வச்சுருப்பேன்.
ஓ அப்படியா, சரி. எந்த விதமான பில்லி சூனியம் இதெல்லாம் வராதுங்கிறதுக்காக.
அப்படி இல்லைண்ணே, இந்த பைபிளை நான் அவ்வளோ நேசிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ரொம்ப சந்தோஷம். நின்றாலும் நடந்தாலும் படுத்திருந்தாலும் தேவரீர் என்னோடு இருக்கிறீர்.
என்னோடு கூட இருக்கிறீர்,
அந்த வார்த்தையின்படி பைபிள் உங்களோடு இருக்கு.
என் கூட இருக்குண்ணே.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஹால் உள்ளே போங்க, வாசல் சின்னதாக தான் இருக்கும். அப்படி உள்ளே போய்ங்க, உள்ளே போயிருங்க, நாங்கள் கூப்பிடுதேன்.
சரிண்ணே.
ஆ வாங்க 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 வாங்க.
சார் ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட்.
தோத்துறோம் தோத்துறோம். ஆ சரி, ஆடை பார்த்து வந்திருக்கீங்க அப்படிதானே?
ம் ஆடுபடுத்து வந்தேன்.
ரைட், ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் பேர்?
பாஸ்கர்.
பாஸ்கர். பாஸ்கர் சார், பைபிளை நீங்கள் எந்த அளவுக்கு நேசித்து எப்படிலாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்கிறதுக்கு?
பைபிளை நான் கையில் தூக்கி இப்படி அணைச்சிக்கிட்டு இப்படிலாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம் சார்.
ஆ ஆ ஓ சரி சரி சரி.
வசனம் அப்படி உள்ள இருக்கு சார், அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ ஆ
வாயை திறந்தாலே வசனம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ பரவாயில்லையே.
எல்லா சூழ்நிலையும் வசனம் வரும். நாவு சறுக்குனாலும் வசனம் தான், கால் சறுக்குனாலும் வசனம் தான், சைக்கிளில் போனாலும் வசனம், பைக்கில் போனாலும் வசனம், கார்ல போனாலும் வசனம், எங்க நடந்து போனாலும் வசனம் சொல்லிக்கிட்டே இருப்போம் பாருங்க.
ஆ ஓ, வந்ததுலேருந்து ஒரு வசனம் கூட நீங்கள் சொல்லலையே.
சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் வரல, அதனால வசனம் சொல்லலை.
வரலையா வரலையா? ஆ சரி சரி.
மற்றபடி வசனம் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க, வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ வந்துக்கிட்டே இருக்க, ரொம்ப மகிழ்ச்சி.
அதனால எந்த காரணத்தை கொண்டும் வசனத்துல என்னை அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை சார்.
ஆள் இல்லை.
ஒரு வசனத்தை அவங்க சொன்னாங்கன்னா இருப்பிடம் எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்கு, எப்படி இருக்கு, அது எந்த சூழ்நிலை எழுதப்பட்டது, அவருடைய வரிசையை பிட்டு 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 வச்சுருவேன் சார்.
ஓ பரவாயில்ல. உண்மையில் நான் எனக்கு நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
இந்த உள்ள ஹால் போங்க.
வசனம் தான் எனக்கு எல்லாமே, வாழ்க்கை வசனம் தான், வாழ்க்கை முழுக்க வசனம் தான்.
ஆ சரி சரி, ரொம்ப ஆ சரி சரி. வாசல் சின்னதாக தான் இருக்கும், உள்ள போங்க. ஆ வாங்க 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 சார், வாங்க sir.
Praise God, praise God.
Praise God. சரி, ஆ பாஸ்டர் மாதிரியே இருக்காரே, பரவாயில்ல.
சொல்லுங்க சார்.
ஆ நீங்கள் உங்கள் பேர் என்ன?
சார், என்னுடைய பேர் வந்து கிங்ஸ்லி.
கிங்ஸ்லி. சரி, இப்போ நீங்கள் ஆடை பார்த்து தான் வந்திருக்கீங்க.
ஆமா, ஆமாங்க சார். ஆ ஆமா, ஆமா.
நிறைய பேர் உள்ளே இருக்காங்க வெயிட்டிங்களா, ஏன்னா அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்காங்க.
சரி. Okay, okay sir.
வேதத்துக்கும் உங்களுக்கும் எப்படிப்பட்ட அந்த சம்மந்தத்தை பற்றி சொல்லுங்கள். ஆ ம்
சார், எப்படிப்பட்ட சம்மந்தம் அப்படின்னா, இப்போ இந்த நீங்க எந்த ஒரு வார்த்தையா இருக்கட்டும், எந்த ஒரு எழுத்தா இருக்கட்டும், நீங்க பைபிள்ல போய் நீங்க தேட வேண்டாம்.
ஆ ஆ ஆ
நீங்க அப்படி ஒரு வார்த்தை அப்படி சொன்னீங்கன்னா போதும்.
ஓ
பைபிள்ல அப்படிப்பட்ட எழுத்துல அந்த வார்த்தையில எத்தனை இருக்கு எல்லாம் அப்படியே நானே சொல்லிடுவேன். இந்த பைபிள் எப்பவுமே என் கையில இருக்கும்.
ஓ
ஆனாலும் பார்த்தீங்கன்னா, நானே ஒரு பைபிள் மாதிரி தான். பைபிளுக்கு இணையான ஒரு மனுஷனா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் சார்.
ஓ இந்த ஆண்ட்ராய்டு பைபிள்னு சொல்லுவாங்களே அதே மாதிரி.
அந்த மாதிரி. ஆமா, நீங்க போய் அதுல போய் நீங்க சர்ச்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் இருக்கும்.
ஆ ஆமாம்.
அதே மாதிரி தான் நீங்க எங்கிட்ட தேடுங்க, எங்கிட்ட இருக்கு.
ஓ
நீங்க என்ன தலைப்பு வச்சிருக்கீங்க?
வார்த்தையில் மகிழ்ச்சி.
இப்போ இதுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க.
ஆ
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது.
அப்பா கிங்ஸ்லி சார் கலக்கிட்டீங்க.
ஆ
நான் உங்களுக்கு எனக்கு பெஸ்ட்டு.
ஓகே ஓகே சார்,
ஆமாம், பார்க்கலாம் ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்லுவோம்.
சரி சரிங்க சார்.
இந்த ஹாலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வெயிட் பண்ணட்டுமா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் கொஞ்சம் அந்த இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும், வாசல் சின்னதாக இருக்கும்.
ஓகே, நான் Okay sir, okay sir.
பார்த்து பார்த்து பாருங்க. சரி அப்பா, சரி இப்போது எத்தனை பேர் வந்திருக்காங்க? 4 பேர் வந்திருக்காங்க. வேறு யாரும் இருக்காங்களா? பரவாயில்ல, வந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ அந்த 4 பேரில் பெஸ்ட்டு யாருன்னு பார்ப்போம்.
சார்
வாங்க வாங்க
Sir சார், இந்த வாசல் படியை கொஞ்சம் உயர்த்தி வச்சா என்னவா?
வாங்க, நில்லுங்க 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 நில்லுங்க. ஆ
அடிச்சு மண்டை பொழந்துற மாதிரி இருந்துச்சு, வலிக்குது பயங்கரமா.
ரொம்ப இடுக்கமா இருக்கு சார்,
நான் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்கன்னு இல்லை.
சார் எனக்கு தெரியும், நிச்சயமா வேத வசனத்தை அப்படியே மனசுல பதிச்சு அப்படியே அதன்படியே நடக்க எனக்கு தான் பரிசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஆ ஆ சரி,
வருத்தப்படாதீங்கண்ணே, வருத்தப்படாதீங்க தம்பி, வருத்தப்படாதீங்க.
நான் பைபிளை வச்சிருக்கிறதுனால எனக்கு பரிசு தருவீங்கன்னு நினைக்கேன்.
இல்லை இப்போ நீங்கள் எல்லாருமே வருத்தப்படாதீங்க. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சின்ன வாசல் இருக்குன்னு நீங்கள் தெரியுமா, இடுக்கமான வாசல் வழியே போனால் தான் பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லுவாங்க.
இடுக்கமான வாசல்.
அதில் வந்து ஒரு ஸ்கேன் மிஷின் வச்சுருக்கோம். அது ஆக்சுவலி இது ஒரு ஸ்கேன் மிஷின்.
ஆ
அது வழியே உங்களை நாங்கள் அனுப்பணும்.
ஓ
இப்போ உங்களுக்கு நாங்கள் மார்க் போடலை, அந்த மிஷினே மார்க் போட்டிருக்கு.
ஆ
யார் ஃபஸ்ட் ப்ரைஸ் பாப்போமா?
ஓ சரி சரி சரி.
எல்லாரும் அங்கே பாருங்கள், இந்த எல்இடி டிவியில் தான் தெரியும். முதலாவது சாலமோன் செல்வராஜை பற்றி நாங்கள் ப்ளே பண்ணுறோம். ஆன்.
ஹேய், என்ன விலகிரு விலகிரு. முதல்ல நான் பிடிப்பேன். ஒரு மணி நேரம் குழாயில தண்ணி வந்தால் முக்கால் மணி நேரம் நான் பிடிப்பேன். செலவழிச்சு அந்த கார்பரேஷனில் மனு போட்டு இந்த இடத்துல என் வீட்டுக்கு முன்னாடியே குழாயை வச்சது நான். வந்துட்டாங்க வந்துட்டாங்க குடத்தோட. ஓடிரு ஓடிரு. இந்த பக்கத்து வீட்டுக்காரன் சேட்டு ஓவராக தான் இருக்கு. இலை கோலெல்லாம் என் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கே வீட்டுக்குள்ளே பூந்து அந்த மரத்தை வெட்டுறனா இல்லையான்னு பாரு. ஏய், எத்தனை தடவை சொல்றது, குளம்லாம் இங்கே வந்து விழுந்துட்டு இருக்கலாம், யார் வந்து பெருக்குவா? ஒழுங்கா இருந்துங்க.
எப்படி இருக்கு? அடுத்து மிஸ்டர் மோசஸை பாருங்க. மிஸ்டர் மோசஸ், அதை பற்றி கொஞ்சம் ஆன் பண்ணலாமா? ரைட்.
என்னத்த நம்பிக்கை! ச்சே, எத்தனையோ இடத்துக்கு வேலையை தேடியும் போயாச்சு, ஒரு பக்கமும் வேலையே கிடைக்க மாட்டேக்கு. வீட்டில் வேற தங்கச்சியை கட்டி கொடுக்கணும், அது வேற பெரிய சுமையாக இருக்குது. ச்சே, வீடு வேற இல்லை, வாடகை வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கு. என்னைக்கு போய் வீடை கட்ட, நம்பிக்கையே போச்சு. ச்சே.
என்னங்க, அடுத்து பாருங்க மிஸ்டர் பாஸ்கரை பற்றி பார்ப்போம்.
பரம்பரை பரம்பரையா எங்க வீட்டுக்கு குடும்பத்துக்கு துரோகம் பண்ணி இருக்கிற அவனை எந்த காரணத்தை கொண்டு அவனுக்கு நல்லது நடக்க விட மாட்டேன். எங்க தாத்தாவுக்கும் அவங்க தாத்தாவுக்கும் சண்டை, எங்க அப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சண்டை, எனக்கு அவனுக்கும் சண்டை. ஜென்ம ஜென்மமா இருக்கிற இந்த பகையை ஒரு நாள் விட மாட்டேன். என் பிள்ளைகிட்டையும் சொல்லி கொடுப்பேன். இப்படிப்பட்ட இந்த ஜென்ம பகை ஒரு நாளும் போகாது. எப்படா போகும், எப்படா போகும்? உன் குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கு ஆகவே ஆகாது. அவங்கிட்ட பேசின எவனாவது என்கிட்ட வந்து பேசினானா அவனுக்கு அதே கதி தான். விடமாட்டேன், விடமாட்டேன். வாழ்நாள் முழுவதும் சண்டை போடுவேன், வாழ்நாள் முழுவதும் பகையாத்தான் இருப்பேன்.
எப்படி இருக்கு? ஸ்கேனிங் நல்லா போதா? அடுத்து மிஸ்டர் பாஸ்டர் மாதிரி வந்தீங்களே, கிங்ஸ்லி சார். ஆ ஆன்.
எத்தனை தடவை சொல்றது, கேட்கிறாளா? வெளியே கிளம்புற நேரத்தில் பார்த்து தான் நமக்கு ஏதாவது டென்ஷன் கொடுக்கறது. எப்பா பார்த்தாலும் டென்ஷன், பேசியே எரிச்சல் எரிச்சல் எரிச்சலா இருக்கு. மனைவி தான் அப்படின்னா ஒன்னே ஒன்றை பெற்று வச்சுட்டு நான் படுற பாடு எரிச்சல், அவ்வளவு எரிச்சல். ஒன்று கீழ்ப்படிகிறது இல்லை, எதை சொன்னாலும் இல்லை நான் அப்படித்தான் பண்ணுவேன், இல்லை நான் இப்படித்தான் பண்ணுவேன். எரிச்சல்.
அப்படிதான் அப்படிதான். சரி, பார்த்தீங்களா?
நல்லா பார்த்துட்டு சார்.
உங்களை பைபிள் டெஸ்ட்டு நீங்கள் எழுதுங்க, இத்தனை வசனம் எழுதுங்க, பிழை இல்லாமல் எழுதுங்க அப்படிங்கிற டெஸ்ட் இது கிடையாது. வார்த்தையில் மகிழ்ச்சிங்கிறது உண்மையிலே ஆண்டுடைய வார்த்தையின்படி வாழ்கின்றதுல தான் அடைகின்ற மகிழ்ச்சி, அதான் மகிழ்ச்சி. ஒருவேளை அப்படிப்பட்டவங்களுக்கு கொடுக்குற பரிசு தான் அது சரியான பரிசு. அவங்க அதுக்கு தான் தகுதி வாங்கியிருந்தவங்க. இப்போ நீங்கள் 4 பேரும் உங்களுக்குள்ளே நீங்களே கேட்டு பாருங்கள், எப்படி இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். விலை உயர்ந்த பைபிள் இருந்தால் மட்டும் போதாது. 43 தடவை 53 பைபிள் இருக்குன்னா போதாது. என்ன கண்கார்டன்ஸ் தான் நான் அப்படிங்கிறது போதாது. பாருங்கள், வார்த்தையில் எப்பவும் வார்த்தை சறுக்கிட்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் வார்த்தை வந்துகிட்டே இருக்கும், சரளமாக வரும். என்ன சொன்னீங்க?
நடக்கும்போதும் படுக்கும்போதும்.
நடக்கும்போதும் படுக்கும்போதும் பைபிள் தான் எல்லாம். ஹலோ சார், அன்றியுடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாய் இருங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கிறது. நீங்கள் அதன்படி செய்யாவிட்டால் அந்த வார்த்தை என்ன சொல்லுமா? உங்களை நீங்கள் வஞ்சியாதபடிக்கு. நீங்கள் உங்களையே ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வந்திருக்கிறார். அவர் நமக்குள்ளே இருக்கும்போது அவர் நடந்தபடியே நாமும் நடக்க முடியும். வார்த்தையில் நடவுங்கள், மெய்யான பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.